அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இயற்கையாகிய இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய ஒளிப்பதிவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு அறிவுக்கு எட்டியபடி ஒரு ஒளிப்பதிவு செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கரிசக்காடு. கரிசக்காட்டில் ஒரு முள்ளு மரம் இருக்குது. அந்த முள்ளு மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பழைய வீடு இருக்குது. அந்த வீட்டில் யாருமே இல்லை. பழைய உடஞ்சி போன சதஞ்சு போன வீடு தான் அது. அந்த வீட்டை என்னோடய பார்வையில் வேறு வேறு ஃப்ரேமில் வேறு வேறு ஆங்கிளில் அதை வந்து நான் ஒளிப்பதிவு பண்ணி காட்ட போகிறேன். என்னென்னா, நம்மளுடைய திறமைகளை தயவுசெய்து தெரிந்த இடத்தில் காட்ட முயற்சி பண்ணாதீங்க. அப்போ எப்படி காட்டுறது, எங்கே காட்டுறது? சரியான இடத்துல காட்டுங்க. நம்மளுடைய திறமைகளை மதிக்கக்கூடிய, நம்மளுடைய திறமைகளை ரசிக்கக்கூடிய, உங்களுக்கு மனதுக்கு பிடித்தவர்கள் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் காட்டுங்க. சரியான இடத்துல உங்களுடைய திறமையை காட்டுங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். தெரிஞ்ச இடத்துல காட்ட காட்டுறதை காட்டிலும் சரியான இடத்துல உங்கள் திறமையை காட்டுங்க. அப்போ தான் உங்களுடைய திறமைக்கு ஒரு என்ன இருக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். அதனால் யாராக இருந்தாலும் நான் சொல்லிக்கொள்வது இந்த வீடியோ தொகுப்பில் ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய திறமைகளை தெரிந்த இடத்தில் காட்டுவதை விட சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான முறையில் காட்டுவதுதான் சரியாக இருக்கும் என்பதுதான் இந்த வீடியோ தொகுப்பில் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அந்த வகையில் வாங்க, என்னுடைய ஒளிப்பதிவு எப்படி இருக்குது, என்னோடய அறிவுக்கு எட்டியபடி. நான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர் கிடையாது. சாதாரண நம்ம ஒரு யூடியூபர், ஒரு cameraman. இந்த இடத்த, இந்த சாதாரண ஒரு இடத்த என்னோடய மைண்டில் என்னோடய மூளையை பயன்படுத்தி எப்படி எடுத்து காட்டுறேன் அப்படின்றதான் அந்த வீடியோ தொகுப்பில். தொடர்ந்து இணைந்தே இருங்க. Tamil Village Tv க்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக இருந்தால் சரின்னு சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள். தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சரியாக பண்ணுறேனான்றது தெரியும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, என்னுடைய ஒளிப்பதிவை பார்த்துருப்பீங்க. இந்த சின்ன இடத்துல ஒரு மரம், ஒரு வீடு, இதை வச்சு நான் ஒளிப்பதிவு பண்ணி காட்டியிருந்தேன் ஒரு வித்தியாசமான முறையில். அந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருக்குது, அந்த வீடியோ காட்சிகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். சரி, வித்தியாசமாக ஏதாவது ஒரு வீடியோ பண்ணலாம் மக்களுக்காக அப்படின்னு எனக்கும் ஒரு எண்ண அலைகள் உருவாகும். அந்த எண்ண அலைகளை நீங்கள் தான் உருவாக்கணும் நண்பர்களே. ஏன்னா நான் நிறையா இடங்களுக்கு சென்று ஒளிப்பதிவு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன், மக்களுக்காக நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த காணொலி தொகுப்பில் ஒளிப்பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்றத தயவுசெய்து தயவு செய்து கமெண்டில் பதிவு செய்யுங்க நண்பர்களே. மற்றும் ஒரு காணொலி தொகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன்.